Welcome Chris land promoter. Nagercoil town பகுதியிலிருந்து சுசீந்திரம் சொல்லக்கூடிய பைபாஸ் ரோட் பக்கத்தில் ஒரு 2.25 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. இந்த பாதை பாருங்கள், பெரிய பாதையாக நல்ல கல் பதிச்சிருக்காங்க இந்த பாதையில். அது தொட்டு தான் வடக்கு திசையை பார்த்து 2.25 சென்ட் சுற்றிலும் காம்பவுண்டு வசதியுடன் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. உடனே நம்ம வீடு கட்டலாம். பைபாஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல பெரிய பாதையாக 16 அடி பாதை அந்த லேண்டுக்கு இருக்குது. பைபாஸ்லேருந்து வர்றது ஒரு 20 அடி பாதை இருக்கும். இந்த கல் பதிச்சிருக்கிறது 16 அடி பாதை. அதுக்கு முன்பக்கம் உங்களுக்கு பைபாஸ்லேருந்து வருது. பைபாஸ்லேருந்து கரெக்டாக 100-150 அடியில் இந்த வீட்டு மனை விற்பனை இருக்குது. விலை உங்களுக்கு சுசீந்திரம் சொல்லும்போது ஒரு சென்ட்டுக்கு அங்கே 15 லட்ச ரூபா வரை இருக்குது. இன்றைக்கி நமக்கு 11 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சென்ட்டுக்கு 11 லட்ச ரூபா. சுசீந்திரம் பகுதியில் அதிகமான வீவர்ஸ் நீங்கள் விருப்பப்பட்டீங்க. அதனால் நம்ம சுசீந்திரம் ஏரியாவில் ஒரு 3 பிளாட்டு, 2 பிளாட்டு, இன்னொரு வீடு இப்போ நம்ம ப்ரமோட் பண்ணியிருக்கோம். வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வாங்கலாம் அப்படி ஒரு ஐடியா இருந்துன்னா நம்ம லேண்ட் ப்ரொமோட்டருக்கு கால் பண்ணுங்கள். வரும்போது உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நேரடியாக ஓனர்.